இப்போ நாம சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய பனிப்பாறை தொகுப்பை பார்க்க போறோம். இந்த பனிப்பாறை தொகுப்புகளை இங்கிலீஷ்ல கிளேசியர்னு சொல்லுவாங்க. நம்ம பூமியிலையும் இது மாதிரி நிறைய கிளேசியர்கள் இருக்கு. இந்த கிளேசியர்கள்ல இருந்து தான் மிகப்பெரிய நதிகள் சில உருவாகுது. உதாரணமா இமயமலையில இருக்கிற கங்கோத்ரி கிளேசியர்ல இருந்து தான் கங்கை நதி உருவாகுது. இது மாதிரி நிறைய கிளேசியர்கள் நம்ம சூரிய குடும்பத்துல இருக்கிற பல கிரகங்கள்லையும் துணைக்கோள்கள்லையும் இருக்கு. அதுல மிகப்பெரிய கிளேசியர் செவ்வாய் கிரகத்துல இருக்கு. செவ்வாய் கிரகத்தோட தென்துருவம் முழுக்க இந்த கிளேசியர் பரவி இருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோமீட்டர் விட்டம் இருக்கிற இந்த கிளேசியர் மூணு கிலோமீட்டர் தடிமன் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க ஆராய்ச்சியாளர்கள். செவ்வாய் கிரகத்துல பல பில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி தண்ணீர் அதிகமா இருந்துச்சுன்னு நாம ஏற்கனவே பார்த்தோம். பல காரணங்களால செவ்வாய் கிரகம் இந்த நீரை எல்லாம் இழந்தப்போ மிச்சம் இருந்த தண்ணீர் துருவ பகுதிகளில் தேங்கி ஐஸ் கட்டியா உருவாச்சு. அதுல பெரும்பாலான தண்ணீர் இந்த தென்துருவ பகுதியில தேங்கி ஐஸ் கட்டியா உருவாகி இந்த கிளேசியரை உருவாக்கி இருக்கு. செவ்வாய் கிரகத்துல இப்ப மிச்சம் இருக்கிற தண்ணீர்ல எழுபத்தஞ்சு சதவீதம் தண்ணீர் இந்த தென்துருவ பகுதியில இருக்க கிளேசியர்ல தான் இருக்கு. இந்த கிளேசியர் தான் இப்போதைக்கு சூரிய குடும்பத்துல இருக்கிற மிகப்பெரிய பனிப்பாறை தொகுப்பு.